பொருணை நெல்லை புத்தகத் திருவிழாவை பொதுமக்களிடம் கொண்டு செல்லும் வகையில் நெல்லை குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றங்கரையில் நூறு கவிஞர்கள் கலந்து கொண்ட கவியரங்கம் நடைபெற்றது. நெல்லை சீமையின் இலக்கியம், கலைகள், இயற்கை சூழலியல் சிறப்புகள் மற்றும் பண்பாடு என அனைத்து சிறப்புகளையும் மக்களிடம் இணைந்து கொண்டாடும் வகையில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை பொருணை நெல்லை புத்தகத் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. இந்த புத்தகத் திருவிழா குறித்து மக்களுக்கு எடுத்துச் செல்லும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நெல்லை மாவட்ட கவிஞர்களை ஒருங்கிணைத்து தாமிரபரணி நதிக்கரையில் பொதுமக்கள், மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் படித்துறை கவியரங்கம் நடைபெற்றது. இதற்காக நெல்லை சந்திப்பு குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றுப் பகுதியில் கவிஞர்கள் நாறும்பூநாதன், பாப்பாக்குடி இரா செல்வமணி, காஞ்சனைமணி, சுத்தமல்லி ஹரிஹரன், பாமணி, கணபதி சுப்பிரமணி உட்பட நூறு கவிஞர்கள் ஒன்று கூடி படித்துறை கவியரங்கத்தை நடத்தினர். இதில் கலந்து கொண்ட கவிஞர்கள் அனைவரும் புத்தகம் பேசுது என்ற தலைப்பில் கவிதை வாசித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு கவிதைகளை ரசித்ததுடன் மாணவர்களும் கவிதை எழுதி வாசித்தனர். பதினைந்தாவது தாமிரபரணி நீர்வாழ் பறவைகள் கணக்கெடுப்பு இரண்டு நாட்கள் நடைபெற்றது. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் சுமார் அறுபது தாமிரபரணி வடிகால் குளங்களில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் ஒன்பது குழுக்களாக பிரிந்து கணக்கெடுப்பு பணியை மேற்கொண்டனர். வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி ஆறு நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பாய்ந்து ஓடினாலும் அதன் கிளை நதிகள் தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் செல்கிறது. இந்த நதிகளின் மூலம் பயன்படும் தாமிரபரணி வடிகால் குளங்களில் பல்வேறு வகையான நீர்வாழ் உயிரினங்கள், பறவைகள் ஆகியவை வாழ்ந்து வருகிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு தன்னார்வ அமைப்புகளும் நெல்லை மாவட்ட நிர்வாகத்தின் நீர்வளம் அமைப்பும் இணைந்து தாமிரபரணி நீர்வாழ் பறவைகள் கணக்கெடுப்பு பணியை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் பதினைந்தாவது தாமிரபரணி நீர்வாழ் பறவைகள் கணக்கெடுப்பு இரண்டு நாட்கள் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெற்றது. இந்த கணக்கெடுப்பு பணியில் தன்னார்வ அமைப்பு நிர்வாகிகள், பறவைகள் ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என இருநூத்தி ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். கணக்கெடுப்பின் போது பறவைகளின் இனம், வசிப்பிடம், கூடுகள், எச்சம் உள்ளிட்டவைகள் மூலம் கணக்கெடுப்பை மேற்கொண்டனர். கடந்த ஆண்டு ஐம்பத்தி ஏழு குளங்களில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பில் அறுபத்தி மூன்று வகையான சுமார் இருபத்தி நாலாயிரம் பறவைகள் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆண்டும் நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கணக்கெடுக்கும் பணி நடத்திய நிலையில் நெல்லை மாநகர பகுதியில் உள்ள நயினார் குளத்தில் அழிந்து வரும் பறவைகள் இனத்தில் உள்ள வெள்ளை அரிவாள் மூக்கன் பறவை பெருமளவு காணப்பட்டுள்ளது. பாளையங்கோட்டை தூய இஞ்ஞாசியார் கல்வியியல் கல்லூரி சார்பில் சமுதாயத்தில் நடக்கும் பிரச்சனைகள், சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் சவால்கள் ஆகியவை குறித்து பொதுமக்களுக்கும் மாணவ சமுதாயம் அறிந்து கொள்ளும் வகையில் ஆண்டுதோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நிலைக்காட்சியாக நின்று நடித்து காட்டுவார்கள். இந்த ஆண்டுக்கான நிலைக்காட்சி கல்வியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நூறு மாணவிகள் கலந்து கொண்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து குழுக்களாக பிரிந்து செயலில் நிலைத்தன்மை, உலகளாவிய சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்ளுதல் என்ற தலைப்பில் பிளாஸ்டிக் பொருட்கள், அதன் கழிவுகளால் ஏற்படும் பாதிப்புகள், விவசாயத்தின் இன்றைய நிலை, விவசாய நிலங்கள் அழியும் அபாயம், முந்தைய காலத்தில் இருந்த பசுமையான விவசாயம், குளம், கால்வாய்கள் உள்ளிட்ட நீர்நிலைகள் மாசுபடுதல், மதுவால் ஏற்படும் பாதிப்பு, வாகன புகை, தொழிற்சாலைகளில் இருந்து வெளிவரும் புகை ஆகியவற்றால் ஏற்படும் பாதிப்பு, சாலை விபத்து, சமூக அவலங்கள் உள்ளிட்ட பல்வேறு நோக்கம் மற்றும் கருத்துக்களில் மாணவிகள் மிக தத்ரூபமாக நடித்து நிலைக்காட்சியாக நின்றனர். இது பார்வையாளர்களை கவரும் விதமாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது. தமிழக அரசின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வரும் மருத்துவமனைகளில் சிறப்பாக சிகிச்சை அளித்த மூன்று மருத்துவமனைகளுக்கு சான்றிதழ்கள், பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி மூன்றாவது இடம் பிடித்த நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கியது தொடர்பாக பேசிய மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலன், தேசிய சுகாதார இயக்கத்தின் மூலம் குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் குறைபாடுகளை ஆரம்பத்திலேயே கண்டறிவதற்கும் குழந்தைகள் பாதிக்கப்படும் நோய்களுக்கு உடனடியாக சிகிச்சை வழங்கும் உருவாக்கப்பட்ட மாவட்ட ஆரம்ப தலையீட்டு மையத்தின் மூலமாக நூற்றி பதிமூணு இருதய குறைபாடுள்ள குழந்தைகள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு இருதய செயல்திறன் குறைபாட்டை போக்கும் வகையில் இருதயத்தில் அறுவை சிகிச்சை மூலம் டிவைஸ் க்ளோசர் சிகிச்சை வழிமுறையின்படி உலோக கருவி பொருத்தப்பட்டு சிறப்பான சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்த சிகிச்சைக்காக சுமார் இரண்டு முதல் மூன்று லட்சம் வரை செலவாகக்கூடிய நிலையில் தமிழக அரசின் விரிவான காப்பீட்டுத் திட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இருதய செயல்திறன் குறைபாடு கண்டறியப்பட்ட நூற்றி பதிமூணு குழந்தைகளில் பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட நபர்களாக பெண் குழந்தைகள் உள்ளனர் என்றும் அவர்களுக்கான தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு தற்போது நல்ல நிலையில் அவர்கள் வீடு திரும்பியதாகவும் தெரிவித்தார்.